சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது பார்த்தீர்கள் என்றால் அதிமுகவில் இருந்து 40 பேர் விலகல் அதிர்ச்சி தகவல். இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தென்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது பார்த்தீர்கள் என்றால் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார் செங்கோட்டையன். இந்த நடவடிக்கையை 10 நாட்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர் கடுமையாக கடிதம் அனுப்பியிருந்தார். ஆனால் அதே நாளே எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் கட்சி பொறுப்புகளை பறித்தார். இதையடுத்த அவரது ஆதரவாளர்களின் பொறுப்புகளும் பறிக்கப்பட்டது. இதன் பின்னர் செங்கோட்டையன் தனது இல்லத்தில் தொடர்ந்து ஆலோசனை ஈடுபட்டு வந்தார். அடுத்தடுத்தாக நடவடிக்கைகளை திட்டமிட்டு இருக்கிறார். தற்பொழுது அவர் ஆதரவாளர்கள் மேலும் 40 பேரை அதிமுக பொறுப்புகளில் இருந்து நீக்கியுள்ளதாக தகவல் ஒன்று நம்மளுக்கு வெளியாகியுள்ளது. இதில் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டம் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் நிர்வாகிகளின் கட்சி பதவிகள் வெற்றிகரமாக பறிக்கப்பட்டது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இதனை அடுத்து நம்ம பார்க்கும் பொழுது அடுத்த கட்ட சூழலாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று எடப்பாடி பழனிசாமி ஏன் செங்கோட்டையன் மீது நடவடிக்கை எடுத்தார்? அடுத்து அடுத்து கேள்வி தான் நம்மளுக்கு கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஏனென்று நம்ம பார்க்கும் பொழுது ஆனால் அதே ஒரு பரபரப்பான விஷயமாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் கட்சி பொறுப்புகளை பறித்தார். ஆனால் இதை எடுத்து அவரது ஆதரவாளர்களை பொறுப்புகளை பற்றி பேசி அதிலிருந்தும் நீக்கி கொண்டிருக்கிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 40 பேரை அதிமுக பொறுப்புகளில் இருந்து நீக்கியுள்ளதாக நம்மளுக்கு தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. ஏனென்று பார்க்கும் பொழுது அதிமுக வட்டாரத்தில் அதிர்ச்சி தகவலாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதிமுக பொறுப்பில் இருந்து 40 பேர் அகற்றப்பட்டனர். எடப்பாடி பழனிசாமி என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று பொறுத்திருந்தால் நாம் பார்க்க வேண்டும். அடுத்தடுத்த சூழலாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு மேம்பாட்டும் விஷயமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய காலம் இன்னும் சுவாரஸ்யமாக நிகழ்க்க நம்முடைய சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலி சந்திப்போம். அதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.